தொடர்ந்து ஆறாவது முறையாக வெற்றி பெற்று WPL வரலாற்றில் சாதனை செய்து இருக்கிறது பெங்களூரு அணி. 2025 சீசனில் இறுதிப் போட்டி வெற்றி மற்றும் 2026 சீசனில் தொடர்ச்சியாக ஐந்து வெற்றிகள் பெற்று சாதனை படைத்து இருக்கிறார்கள். பெங்களூர் அணி குஜராத் அணியுடன் விளையாடிய போட்டியில் பெங்களூர் அணி தொடக்க வீரர்கள் சொதப்பிய நிலையில் புதிதாக வாய்ப்பு கொடுக்கப்பட்ட கௌதமி நாயக் சிறப்பாக விளையாடி 73 ரன்கள் சேர்த்தார். ரிச்சா மற்றும் ராதா ஆகியோரின் பங்களிப்பில் 178 ரன்கள் சேர்த்தனர். பின்னர் இறங்கிய குஜராத் அணிக்கு ஆரம்பம் முதலே அதிர்ச்சி காத்திருந்தது. 29 ரன்களுக்குள் மூன்று முக்கிய விக்கெட்டை இழந்தது. சயாலி சாத்ஹரே மற்றும் லாரன் பெல் கட்டுக்கோப்பான பந்து வீச்சில் ரன்கள் எடுக்க முடியாமல் திணறியது குஜராத் அணி. Smriti Mandhana பேட்டிங் வரிசை வியூகம் மற்றும் பந்து வீச்சு மாற்றம் ஒரு கேப்டனாக அனைத்து போட்டிகளிலும் சிறப்பாக செயல்படுகிறார். Lauren Bell 1 wicket, Nadine de Klerk 2 wicket, Sayali Satghare 3 wicket என சிறப்பான பந்து வீச்சில் 117 ரன்களுக்குள் சுருண்டது குஜராத் அணி. இந்த வெற்றி மூலம் தொடர்ந்து ஐந்து போட்டிகளில் டாமினேட்டிங் வெற்றி பெற்று புள்ளி பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கிறது பெங்களூரு அணி. ஸ்மிருதி மந்தானாவிற்கான மதிப்பு உயர்ந்து கொண்டே இருக்கிறது. பெங்களூரு அணி சிறப்பாக செயல்படுகிறதா இல்லை மற்ற அணிகள் சொதப்புகிறார்களா? நீங்களே சொல்லுங்க மக்களே.